Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பேர் ராஜா. வயது எனக்கு முப்பத்தாகின்றது. என் மனைவியுடன் நடந்த சம்பவம், அவளை எப்படி நான் மடக்கினேன் என்று அதை பற்றி நான் இப்போது சொல்கின்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அன்று மொட்டை மாடியில் காய்ந்த துணிகளை எல்லாம் எடுத்து கொண்டிருந்தாள். அவள்தான் என் மனைவி. எங்களுக்கு திருமணமாகி ஒரு வாரம்தான் ஆகின்றது. இன்னும் எங்களுக்குள் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் இன்று வரை என்னை பக்கத்தில் கூட அவள் சேர்த்ததே கிடையாது. திருமணமாகியும் பிரம்மச்சாரியாகத்தான் நான் வாழ்கின்றேன். காரணம், அவளுக்கு என்னை பிடிக்காது. என் அம்மாவின் அண்ணன் மகள்தான் அவள். அவளுக்கு பிடித்தது வேலையில் உள்ள மாப்பிள்ளையை தான் நான் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஆனால் எனக்கோ சிறு வயதிலிருந்தே அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசை. எங்கள் இருவர் குடும்பமும் இணைந்துதான் அவளிடம் எதையோ பேசி சமாளித்து திருமணத்திற்கும் சம்மதிக்க வைத்தனர். அதன் பின்பு அவள் திருமணமாக சம்மதித்தாள். அவளோ கல்லூரியை படித்து முடித்து சென்னையில வேலை செய்து வருகின்றாள். நானோ படிக்காதவன். அப்பாவின் காடு, வீடு, தோப்பு, தோட்டம் என்று எல்லா வேலைகளையும் நான் பராமரித்து வருகின்றேன். எங்கள் வீட்டில் ஒரு டிராக்டரும் இருக்கின்றது. டிராக்டர் ஓட்டுவது என்றா எனக்கு மிகவும் பிடிக்கும். விவசாய வேலைகளை நான் விரும்பியும் செய்வேன். நானும் அவளிடம் சேர்ந்து வாழ எவ்வளோ முயற்சி செய்கின்றேன். ஆனால் என்னை கண்டாலே ஒரு பார்வை பார்த்துவிட்டு செல்வாள். அதிலேயே அடங்கி ஒடுங்கி நின்று விடுவேன். யாரிடமும் அடங்கி போகாதவன் அவள் பார்வையிலேயே அடங்கி போய் நிற்கின்றேன். அவள் என்னை ஏற்றுக்கொள்ளும் நாளுக்காக நான் இப்போது தவம் இருந்து காத்து கொண்டிருக்கின்றேன். ஏன்னா அவளின் அழகோ அப்படி தங்க சிலை போல் இருப்பாள். அவளின் ஒவ்வொரு அசைவும் ரசிக்க வைக்கும். அன்று வீட்டு முற்றத்தில் தென்னை மட்டையை உரித்துக் கொண்டிருந்தேன். அந்த அதிகாலை வேளையில் நிலா வெளிச்சத்தில் தூங்கி எழுந்தும் கூட தங்கமாகத்தான் ஜொலித்தாள். என்னையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டாள். அவளை எப்படி என் வழிக்கு கொண்டு வந்தேன் என்பதை பற்றி சொல்கின்றேன். அதன் பிறகு நானும் அவளும் ஒன்றாக திருக்கோவிலுக்கு எல்லாம் சென்று வந்தோம். அதன் பிறகு அவளும் சென்னையில் வேலைக்காக சென்று விடுவாள். வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் வீட்டிற்கு வருவாள். அதன் பிறகு அவளும் வீட்டில் தன் அத்தையிடம் பேசி என்னிடம் நெருக்கமாகவே இருக்க மாட்டாள். அவளுக்கென்று ஒரு அறையும் ஒதுக்கப்பட்டது. என் மாமன் மகள்தான். ஆனால் செம கலர், நல்ல குணம். யார் மீது அவ்வளவு சீக்கிரம் கோபப்பட மாட்டாள். கோபப்படாத குணம் கொண்டவள். திருமணத்திற்காக இரண்டு வாரம் விடுப்பு எடுத்து ஊருக்கு வந்திருக்கின்றாள். அன்று எங்க அம்மா இனிப்பு பலகாரம் ஒன்றை செய்திருந்தாரு. அது எங்க அம்மா இது கொஞ்சம் எடுத்துட்டு போய் உன்னை மனைவி கிட்ட கொடுத்து வா என்று சொன்னாரு. நானும் குளித்து முடித்துவிட்டு ஜம்முன்னு எங்கள் அறைக்கு போனேன். அவளோ லேப்டாப்ல வேலை செய்து கொண்டிருந்தாள். அப்போது என் அம்மாவும் அப்பாவும் பலகாரங்களை எடுத்துக்கொண்டு என் மாமாவின் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். வீட்டில் இப்போது யாருமே இல்லை. கதவை மூடிக்கொண்டு உள்ளே நான் சென்றேன். கையில் இருந்த பலகாரத்தை அவள் முன்னு நீட்டினேன். அவளும் எடுத்துக்கொண்டாள். நீலக்கலர் நைட்டியில் செம்ம அழகாக இருந்தாள். தலை நிறைய மல்லிகை பூவை வைத்துக்கொண்டு தேவதையாக தெரிந்தாள். என்ன இன்னைக்கு நைட் எந்த ஊர்ல கரகாட்டம், மேக்கப் எல்லாம் பயங்கரமா இருக்குன்னு நான் கேட்டேன். அவ்வளவோ என்னை முறைத்து பார்த்துவிட்டு, நானே நொந்து போயிருக்கின்றேன், நீங்கள் வேற என்று கூறினாள். வேலை டென்ஷன் அதிகமாக இருக்கின்றது. இன்னைக்கு தான் கடைசி நாள். இந்த ப்ராஜெக்டை நான் இன்னைக்கே முடிக்க வேண்டும். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் ரீச்சே ஆக மாட்டேங்குது, கடுப்பாகுது என்றாள். நான் உதவி செய்யட்டுமா என்று நான் கேட்டேன். உங்களுக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது மாமா என்றாள். அப்படின்னா சீக்கிரம் கிளம்பு என்று சொல்லி அருகிலிருந்த நெட்வொர்க் கம்ப்யூட்டர் சென்டருக்கு அழைத்துச் சென்றேன். அவள் செய்ய வேண்டிய வேலையை நல்ல முறையில் செய்து முடித்தேன். நீண்ட நேரமாகியும் அப்போது அவள் ஏதோ ஒரு பட்டனை தெரியாமல் அழுத்திவிட்டாள். அந்த கணினியில் சில பழங்கால படங்களும் கதைகளும் ஏராளமாக இருந்தது. அது எனக்கு பயங்கரமான அதிர்ச்சியை கொடுத்தது. அவளுக்கு அதைவிட அதிர்ச்சி. தலை குனிந்து கொண்டாள். நான் எதையும் காட்டிக்கொள்ளாமல் திரும்பி சென்று விட்டேன். ஏனென்றால் அந்த வீடியோக்களில் ஒரு மாதிரியான படங்களும் இருந்தது. அவள் ப்ராஜெக்ட் வேலையை முடித்த பிறகு அவள் என்கிட்டம் எதுவும் பேசல. இருவரும் ஒன்றாக அமைதியாக வீட்டிற்கு வந்தோம். இரவு நேரம் ஆனதால அம்மாவும் அப்பாவும் மாமா வீட்டிலே தங்கி விடுவார்கள் என்று நினைத்தேன். நாங்கள் இருவரும் சாப்பிட்டு தனித்தனியே அவரவர் ரூமுக்கு போயிட்டோம். நல்ல சம்பவத்தை நினைத்து நான் கற்பனையில் அவளுடன் ஆரம்பித்தேன். அப்போது மெசேஜ் அவளிடமிருந்து வந்தது. என்ன மாமா பண்றீங்க, தூங்கிட்டீங்களா என்று கேட்டாள். எனக்கு அவள் மெசேஜை கண்டவுடன் உள்ளம் துள்ளியது. நானும் ஆசையாக கால் பண்ணி இல்லை என்று சொன்னேன். அதன் பிறகு என் மனம் ரொம்பவே மகிழ்ச்சியில ஆழ்ந்து போனது. ஏதோ தெரியாமல் எதையோ அழுத்து விட்டேன், அதை நீங்க பார்த்து விட்டீங்கோ அப்படி என்னன்னா நான் நினைக்கல. சரி மாமா என்று சொன்னாள். அது எல்லாம் பரவாயில்ல விடு, நான் தான் பார்த்தேன், நான் ஒன்றும் நினைக்கல, எனக்கு உன்னை பற்றி எல்லாம் தெரியும், கவலைப்படாதே என்றேன். நாளைக்கு நீ ஊருக்கு கிளம்பணும், போய் நீ தூங்கு என்று பதிலுக்கு காத்திருந்தாள். அப்போது போனை வைத்துவிட்டு மீண்டும் அவளை நினைத்து மீண்டும் ஃபோன் வந்தது. அப்போது மாமா, அத்தை மாமா வீட்டில் இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன், பயமா இருக்கு, கொஞ்சம் என் ரூமுக்கு வரீங்களா என்று கூப்பிட்டாள். நானும் துள்ளி குதித்து ஓடினேன். அவள் அறைக்கு அருகில் சென்றவுடன் நெஞ்சு படபட என்று அடித்தது. கதவை நான் தட்டினேன். மெல்லத் திறந்தாள். கட்டிலில் கிடந்த செல்போனில் மீண்டும் அந்த படங்களை பார்த்தேன். அவள் முகத்தையும் உற்று பார்த்தேன். தயங்கி தயங்கி தலையை குனிந்தபடியே நின்றாள்.
மாமா, இன்னைக்கு என் கூட தூங்க பயமாயிருக்கு மாமா என்று கூறினாள். நான் அவள் கணவன்தானே, ஒன்னா ஒரே அறையில் தூங்க யாருக்கும் அனுமதி தர தேவையில்லை என்று நினைத்து கொண்டே சரி என்றேன். அந்த குளிரிலும் அவளுக்கு வேர்த்தது. அதைத்தான் வந்துவிட்டேன் என்று அவள் கொஞ்சம் பயத்திலிருந்து வெளியே வந்தாள். அவளுடன் நெருக்கமாக உரசி உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அவளோ என்னை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகிவிட்டது. என் உடம்பெல்லாம் ஏதோ மாற்றங்கள் எனக்கு புரிந்துவிட்டது. இது எதனால் என்று மனசு ஒரு மாதிரி தடுமாறியது. என் உடலில் ஏற்பட்ட மாற்றத்தை அவளும் உற்று பார்த்து தடுமாறினாள். அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. என்ன செய்வது என்று தெரியாமல், மாமா ஒரு காஃபி போட்டு தருவீங்களா என்று கேட்டாள். நானும் சரி என்று சொல்லி தலையை ஆட்டிவிட்டு எழுந்து போய் காஃபியும் போட்டுவிட்டேன். அவள் என் முன் தடுமாறி தயங்கி நிற்க முயலாமல் நான் என்னை அங்கிருந்து அனுப்பிவிட்டாள் போல நானும் காஃபியும் பாலும் எடுத்துக்கொண்டு அறைக்குள் நுழைந்தேன். அவள் காஃபியை கையில் எடுத்துவிட்டு இன்னொரு கப்பில் இருந்த பாலையும் பார்த்து, மாமா நீ பால்தான் குடிப்பியா என்றாள். நான் அவள் கண்களை பார்த்தவாறே பால் குடிக்க ரொம்ப பிடிக்கும் என்றேன். அவளின் பார்வை சற்று மாறி பாலில் சர்க்கரை போட்டு குடித்தாலும் சுவை இன்னும் சரியாக இருக்கும் என்று நக்கலாக சொன்னாள். அவளும் குரல் உயர்த்தி உள்ளுக்குள் சிரித்து கொண்டே நானும் தடுமாறி காஃபி நல்லா இருக்கு என்றேன். அவள் எதை நினைத்து கொண்டு சொன்னாலோ தெரியவில்லை. கொஞ்சம் தூக்கலாதான் இருக்கின்றது என்றாள். எனக்கு புரிந்துவிட்டது, பொண்டாட்டிதானே, அவளுக்கும் ஆசை இருக்காதா என்று. நானும் கணவனின் கடமையை செய்ய காத்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்னும் அவளிடமிருந்து எந்த ஒரு சிக்னலும் எனக்கு வரவில்லை. அதனால் கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது. அவள் முன்னாடி இருந்த சொம்பை பார்த்து கொஞ்சம் தண்ணி வேண்டும் என்று கேட்டேன். அதன் பிறகு அந்த தண்ணியையும் அவள் கொடுத்தாள். வேண்டுமென்றே அவள் கையை தடவி வாங்கினேன். முகத்தில் எந்த எதிர்ப்புமே இல்லை. தண்ணீர் குடித்தேன். கையை நீட்டினாள். சொம்புவை வாங்கறதுக்காக நான் அவள் கை மீது கை வைத்தேன். சிக்னல் கிடைத்தது போல் எனக்கு தோன்றியது. மெதுவாக நெருங்கி அவள் அருகில் வரும்போது வாசல் படியில் குரல் பார்த்ததால என்ன அம்மாவும் அப்பாவும் சிவபூஜையில் கரடி நுழைந்த மாதிரி வந்துவிட்டார்கள். சட்டென்று விலகி கதவை திறந்தேன். என்னம்மா இந்த நேரத்துல இங்க வந்திருக்கிறீங்க? மாமா வீட்டில் தங்கிக்கலன்னு நினைச்சேன். நானும் உன் அப்பாவும் அங்கதான் தங்கிக்கலாம்னு நினைச்சோம். ஆனா உங்க அத்தை இருக்காலே இந்த பொண்ணு தனியா இருப்பா, பயப்படுவான்னு அனுப்பி விட்டுட்டா. நான் என்ன பண்றதுப்பா என்று கூறினாள். நீயும் உன் பொண்டாட்டியும் ஒன்னா தூங்குனா நாங்க ஏண்டா இந்த நேரத்துல இங்க வரோம் என்று கூறினார். அதன் பிறகு சரிம்மா உள்ளவா என்று கூறினேன். அதான் எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களே என்று கடுப்பாகி அம்மாவிடம் பேசிவிட்டு என் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு என் அறைக்குள் புகுந்து கொண்டேன். ஆனால் அவள் சொல்ல முடியாமல் ஏக்கமாய் ஆசையாய் பார்த்து மனதில் ஓடிக்கொண்டே இருக்க ஒடுங்கி படுத்து கொண்டாள். காலையில் அவள் விடுமுறை முடிந்தவுடன் ஊருக்கும் சென்று விட்டாள். நான் காலையில் வேலைக்கும் வந்துவிட்டேன். வேலையில் நாட்டமே இல்லை. அவளிடமிருந்து ஒரு ஃபோன் கூட இல்லை.
வெள்ளிக்கிழமை அன்று நான் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்த போது என் போன் ஒலிர்த்தது. யாருன்னு பார்த்தா என்னுடைய மனைவி, அழகு தேவதை. காலை அட்டென்ட் பண்ணேன். எங்கே இருக்கின்றீங்க மாமா என்று கேட்டாள். நானும் இங்கு தான் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னேன். நல்லா இருக்கீங்களா என்று கேட்டாள். ஆனா மனசுதான் சரியில்லை என்றேன். என்னாச்சு என்று கேட்க, அவ்வளோ அதெல்லாம் ஒன்றுமில்லை அப்படி என்று கூறினாள். இந்த வாரம் எப்ப ஊருக்கு வருவ என்று கேட்டேன். வீட்டிற்கு சென்று கேட்டு சொல்கின்றேன் என்று சொன்னாள். நான் நாளைக்கு மாலை ஏழு மணியிலிருந்து ஒரு எட்டு மணிக்குள்ள வருவேன் என்று சொன்னாள். அதன் பிறகு அப்படியா, சரி வாங்க பார்க்கலாம் என்று சொன்னவுடன் அழைப்பை துண்டித்து விட்டாள். எனக்கு புரிந்துவிட்டது. சும்மா இருந்திருக்கலாம், எப்போ வருவன்னு கேட்டு டக்குன்னு போன கட் பண்ணிவிட்டாளே என்று. அதன் பிறகு நானும் பலவிதமான ஆசைகளில் இருந்தேன். எனக்கு ஏதோ யோசிக்க தோன்றியது. உடம்பெல்லாம் சிலிர்த்தது. ஆனால் சந்தோஷமாய் எதிர்பார்ப்பு அதிகமாகிக் கொண்டே இருந்தது. சிறிது நேரம் கழித்து என் போனுக்கு ஒரு மெசேஜும் வந்தது. அதில், நாளை கண்டிப்பாக நான் வந்து விடுவேன் மாமா, நீங்கள் என்னை மிஸ் பண்ணி விடாதீர்கள் என்று கூறியிருந்தாள். அதை படித்தவுடன் எனக்கு தலையும் காலும் புரியவில்லை. சந்தோஷத்தில் படபடவென முதல் முறையாக என் மனைவி அவள் சம்மதத்துடன் நான் பண்ண போகின்றேன் என்பதே எனக்கு சந்தோஷம்தான். அந்த இடத்தில் என் பொண்டாட்டியை பற்றி கண்டிப்பாக சொல்ல வேண்டும் அல்லவா? அவள் நல்ல வெள்ளையான உருவம், எனக்கேத்த உயரம் இருந்தாலும் அதற்கேத நல்ல உடல் வலிமையாக இருப்பாள். பேசும்போது கொஞ்சம் கொஞ்சி தான் பேசுவாள். அவ பேசும்போதே அவளை கண் சிமிட்டி கொண்டே பேசுறது ரொம்ப அழகா இருக்கும். பொட்டு வச்சா அவள் முகம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். முதலில் அவள் என் மனைவியா வந்தபோது அவளை போன்ற ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்ததே என் பாக்கியம்தான். சிறு வயதிலிருந்து மனைவியாக நினைத்தவளை கண்டிப்பாக மணம் முடிக்க வேண்டும் என்று என் எண்ணம் எப்போதும் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது அவள் என் மனைவி. அன்று செல்போனில் வந்த படங்களை பார்த்த பின் அன்றே அவளுடன் எப்படியாவது இணைந்திருக்க வேண்டும், எப்படியாவது சம்பவம் பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தில் அவளை நினைக்கும் போதெல்லாம் பித்து பிடித்திருந்தேன். இப்பொழுது அவளிடம் நிறைய மாற்றமும் உள்ளது. என்னை ஏற்றுக்கொண்டாள் என்று தோன்றுகின்றது. அவளின் பார்வையும் பேச்சு செயல் அனைத்தும் அவளின் விருப்பத்துக்கு ஏத்தபடி நடந்து கொண்டாள். அப்போது அவளுக்கு என்னை பிடித்திருந்தது என்று நான் நினைத்தேன். எதுவும் சொல்லாமலே அங்கிருந்தும் சென்று விட்டாள். அன்றிலிருந்து நான் அவளை பார்க்கவும் பேசவும் இல்லை. அவளும் என்னை போனில் கூட அழைக்கவில்லை. மனதில் சிறு குழப்பத்தோடு இருந்தேன். இப்பொழுது அவளிடமிருந்து அழைப்பு வந்த பிறகுதான் எனக்கு சந்தோஷமும் வந்தது. அதுவும் முக்கியமான விஷயத்தை பற்றி சொன்னவுடனே எனக்கு தலைகாலே புரியவில்லை. இந்த முறை எப்படியாவது எங்கள் வாழ்க்கையை தொடங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் மனதிற்குள் வைராக்கியம் கொண்டேன். பொழுது விடிந்ததால் சனிக்கிழமை நேரம் நகராமல் நொடிகளும் நிமிடங்களும் போல சென்று கொண்டே இருந்தன. இப்படியே பொழுதும் விடிந்து இந்த நாள் முடிவில் சனிக்கிழமை மாலை ஏழு மணியும் ஆனது. நானும் அன்று வேலைக்கு சென்று விட்டேன். அன்று வேலை முடிய வழக்கத்தை விட சற்று நேரம் அதிகமும் ஆனது. பதட்டத்துடன் அப்போது தென்னந்தோப்பிலிருந்து கிளம்பி ஒரு எட்டரை மணிக்கு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தேன். ஒரு மெசேஜும் வந்தது. அதை எடுத்து பார்த்தால் என்னுடைய மனைவி, என் மாமா எங்கே இருக்கிறீர்கள், ஏன் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை என்று கேட்டாள். நான் உடனே மகிழ்ச்சி ஸ்மைலி செய்துவிட்டு, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து விடுவேன் என்று பதிலையும் அனுப்பினேன். நான் வீட்டின் முன் வண்டியை நிறுத்தியவுடன் வாசலில் எனக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னை பார்த்தவுடன், ஏன் மாமா இவ்வளோ லேட்டு? நான் தான் எட்டு மணிக்குள்ளெல்லாம் வந்துடுவேன்னு சொன்னேன்ல, என்ன இப்போ நான் தான் வந்துட்டேன்ல என்று சொன்னேன். எனக்காக இன்னைக்காச்சும் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க இவ்வளோ விளையாட்டா வரீங்க என்று கோபத்துடன் முகத்தை திருப்பி கொண்டாள். சரி சரி, நான் தான் வந்துட்டேன்ல, கோச்சிக்காத என்று கூறினேன். புன்னகையுடன் சரிமா என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தோம். சரி மாமா, நாளைக்கு எனக்கு லீவு தான், ஊருக்கு வந்தேன், போய் சாப்பிட்டு தூங்கு சரியா என்று சொல்லிவிட்டு அவளும் அரைகதவை சாத்தி கொண்டாள். இவ்வளவு ஆசை கனவோடு வந்து எனக்கு பெரிய ஏமாற்றமாகத்தான் இருந்தது. நானும் குளித்து முடித்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு என் அறையில் சென்று படுத்து கொண்டேன். தூக்கமே எனக்கு வரவில்லை, கடுப்பாக இருந்தது. செல்போனை நான் எடுத்தேன். ஓய் பொண்டாட்டி, தூங்கிட்டியா என்று கேட்டேன். அப்போது இல்லை என்ற பதிலும் வந்தது. தனியா தூங்க கொஞ்சம் பயமா இருக்கு இல்லையா என்றேன். துணைக்கு வரட்டுமா என்று கேட்டேன். கொஞ்சம் பொறு, நானே சொல்கின்றேன், வெயிட் பண்ணு என்று சொன்னாள். கொஞ்ச நேரத்தில் அவள் ஒரு மெசேஜ் அனுப்பினாள். ஐயா எனக்கு ஜாலி என்று மனம் துள்ளியது. ஒரு பத்து நிமிடம் கழித்து அழைப்பும் வந்தது. அப்போது அட்டெண்ட் செய்து சொல்லடி என்று கூறினேன். என் ரூமுக்கு வாங்க மாமா என்றாள். உடனே வேகமாக என் அறையை பூட்டிவிட்டு அவள் இருந்த அறைக்கும் நான் சென்றேன். அங்கே அறை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மென்மையான உடலை ஒட்டி கொண்டிருக்கும் ஓர் இரவு உடையை ஜம்முன்னு அணிந்திருந்தாள். கட்டிலில் பூவால நிரம்பி அவளின் இதயத்தை வரைந்திருந்தாள். இதற்குத்தானே காத்திருந்தேன் என்பது போல அசடு வழியே நின்று கொண்டிருந்தேன். என் கண் பார்வையோ அவளை விட்டு நீங்க மறந்தது. அவளும் போன வாரம் சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பாதியிலே விட்டுவிட்டு போயிட்டாள் என்பது போல ஒரு பார்வையை பார்த்தாள். நான் அவள் செய்து வைத்திருந்த அலங்காரத்திலே அவள் முழுவதும் தயாராகிவிட்டாள் என்பதை வெளிப்படுத்தியது. இந்த வாரம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வைத்திருக்கின்றேன் என்று கூறினாள். அப்போது அனைத்தையும் நினைக்கையில் எனக்கு தலை சுற்றியே போனது. சற்று நிதானத்திற்கு வந்தேன். எனக்கு தலைகால புரியாமல் சந்தோஷத்தில் கத்தவும் முடியாமல் அப்படியே நடந்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு எனக்கு மகிழ்ச்சி வெள்ளத்தில் நான் ஒரு மாதிரியாக நின்று கொண்டிருந்தேன். அவளும் அமைதியாக உட்கார்ந்து என்னை பார்த்து கொண்டிருந்தாள். மாமா தூக்கம் வருதா என்றாள். இல்லை என்றேன்.
தூங்கிடாத மாமா என்றாள். இப்படி ஒரு மனைவி பக்கத்தில் இருக்கும்போது எப்படிமா தூக்கம் வரும் என்றேன். அவள் அருகில் சென்று உட்கார்ந்திருந்தேன். என்னை ஒரு வாசனை. அவள் மேல் எல்லாத்துக்கும் தயாராக ரெடியாக இருந்தாள். மல்லிகைப்பூ மட்டும் மட்டும்தான் குறைச்சல். அவள் மேல் வீசிய பவுடரின் வாசனை. அப்பா, அந்த வாசனையில மதிமயங்கி நின்றேன். அவள் என்னையே மாமா பார்த்துக்கிட்டே இருக்க என்பது போல் ஒரு ஒரு பார்வையை பார்க்க, பதட்டத்தில் கையும் மூடவில்லை, காலும் மூடவில்லை. கட்டிலின் அருகில் காஃபியும் பாலும் வைத்திருந்தாள். எனக்கு அன்று நடந்ததுதான் ஞாபகத்திற்கு வந்தது. சற்றென்று என்னை கட்டிலில் தள்ளிவிட்டு வெள்ளைக்கார ஸ்டைலில் என்னை லாக் செய்து விட்டாள். மாமா காப்பிலேயே சூடு பத்தலையே என்றாள். காஃபி பவுடர் கொஞ்சம் தூக்கலாக வேண்டும் மாமா என்றாள். மாமா காப்பியை தான் எடுத்துக்கிறீங்கோ, பழனி எடுத்துக்கோ மாமா என்றாள். இதற்கு மேல் எடுக்காமல் இருக்க முடியுமா என்று அவளும் காப்பியை குடிக்கச் செய்தாள். நானோ தட்டில் இருந்த பாலை மெதுவாக குடித்தேன். அவளது கையை என் நெஞ்சில் வைத்து என் இதயத்தின் துடிப்பை உணரச் செய்தேன். அந்த கட்டிலில் அவள் ஒரு பக்கமும் நான் ஒரு பக்கமும், இருவரின் இடையில் ஒரு மௌனமான இசை இருந்தது. தலையை என் தோளில் வைத்தாள். நான் அவளது தலையை மெதுவாய் தடவினேன். அப்போது விழிகளில் இருந்த அந்த வார்த்தையற்ற அழைப்பு என் உள்ளத்தில் நுழைந்தது. அவள் கைகளை என் மார்பில் வைத்தாள். நான் அவளது நெற்றியில் ஒரு மெல்லிய முத்தமும் வைத்தேன். அந்த முத்தம் ஒன்றிருந்தாலும் அதில் ஏற்கனவே பல ஆசைகளும் நிகழ்ச்சிகளும் நீண்ட நாட்கள் காத்திருந்த கலப்பும் இருந்தது. அவளது நகங்கள் என் தோளில் தடவ என் மூச்சு ஆழமாய் இழுத்தேன். அதன் பிறகு என் மீது நம்பிக்கையை வெளிப்படுத்தினாள். அவளது கண்கள் மெல்ல மெல்ல மூடிக்கொண்டாள். அவளது முகத்தை நான் விரல்களால் வருடினேன். அவள் மெதுவாய் என் கையை பிடித்து மனநிலையை உணர்த்தினாள். நான் மெதுவாக அவளின் தோளில் முகம் வைத்து அவளது மூச்சை கேட்டேன். அவளது தோள் மீது என் விரல்களும் பயணிக்க அவள் மெல்லியதாக என் மேல் சாய்ந்தாள். வெறும் ஆசை இல்லாமல் அன்புடனும் உரிமையும் கலந்து அவளை சேர்த்து கொண்டேன். அப்போது அவள் நடுங்கியதில்லை. மாறாக என் மார்பில் சாய்ந்து நான் உன்னோடுதான் மாமா என்றாள். மூடிய கதவுக்குள் மெழுகுபத்தி முடிந்துவிட்டது. மறந்து போன உலகம் தூங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் கலந்து மௌனமான இசையால் விளையாடியிருந்தோம். அவள் என் மார்பில் சாய்ந்தபடியே தூங்கினாள். அவளது மூச்சின் இசை என் நெஞ்சை தொட்டுக்கொண்டே இருந்தது. சிறு சிறு துடிப்புக்கள் என் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் போல தோன்றியது. அவளது முகம் முகத்தோடு மென்மையாக இருந்தது. நான் மெதுவாக அவளது நெற்றியில் முத்தமிட்டேன். இனி நாட்கள் எல்லாம் இதே மாதிரிதான் இருந்தால் போதும் என்று என் உள்ளம் சொல்லியது.
காலையில் சூரியன் நுழையும் ஒளியில் அவளது கண்கள் மெதுவாக திறந்தது. அவள் கண்கள் நேராக என்னை பார்த்து, அந்த பார்வையில் வெட்கமும் பாசமும் கலந்திருந்தது. மாமா என்றாள் மௌன குரலில். நான் மெதுவாக அவளது கையை பிடித்து, கல்யாணமானதால் அது இப்பதான் உண்மையாய் நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு என்றேன். அவள் தலையை என் மார்பில் வைத்து, இனி நாளையெல்லாம் உன்னோடவே நான் இருக்கணும் மாமா என்றாள். நான் ஒன்றும் பேசவில்லை. மௌனமாக அவளை அணைத்தேன். அவளின் உள்ளத்தில் நான் வந்துவிட்டதை அவளும் உணர்ந்தாள். அந்த காலை புதியதோர் சூரிய உதயம் போல இருந்தது. அவளும் நானும் ஒரே மனதில் இல்லாத நிம்மதியில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். வார்த்தைகளும் பேசவில்லை. உணர்வுகள் மட்டுமே நம்மை பிணைத்தன. அதன் பிறகு அவர்களது வாழ்க்கையும் சந்தோஷமாக வாழத் தொடங்கினார்.